பாஜக தமிழக தலைவராக நயினார் நாகேந்திரன்? புதிய அரசியல் சூழல். தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்படும் தலைப்புகளில் ஒன்றாக, பாரதிய ஜனதா கட்சியின் பாஜக அடுத்த மாநிலத் தலைவராக திருநெல்வேலி தொகுதி எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் தேர்வாகும் வாய்ப்பு குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருகின்றன. தற்போது அண்ணாமலை தலைமையில் செயல்பட்டு வரும் பாஜக, தமிழகத்தில் அதன் வேர்களை உறுதிப்படுத்த பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில், புதிய தலைமையேற்கும் வாய்ப்பு ஏற்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அரசியல் அனுபவமும் எதிர்பார்ப்புகளும் நயினார் நாகேந்திரன் தனது அரசியல் வாழ்க்கையை அதிமுகவில் தொடங்கி, பின்னர் பாஜகவில் இணைந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர். திருநெல்வேலி தொகுதியில் அவர் மக்களிடையே தனித்துவமான ஆதரவை கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக பாஜகவின் வளர்ச்சிக்கு அவரது பங்களிப்பு முக்கியத்துவம் பெறலாம் என கூறப்படுகிறது. அதுமட்டுமல்லாமல், திராவிட கட்சிகளை எதிர்த்துப் போராடும் அனுபவம் உள்ளவர் என்பதால் பாஜகவில் அவருக்கு சிறப்பு கவனம் கிடைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்ணாமலைக்கு மாற்று வேண்டுமா? அண்ணாமலை பாஜகவின் தற்போதைய மாநிலத் தலைவராக தமிழகத்தில் கட்சியின் வளர்ச்சிக்காக தீவிரமாக உழைத்து வருகிறார். ஆனால், Nedungadu இடைத்தேர்தல் தோல்வி மற்றும் சில முக்கிய தலைவர்களின் கட்சியிலிருந்து வெளியேறல் போன்ற சிக்கல்களால் அண்ணாமலையின் தலைமையில் சில விரக்திகள் ஏற்பட்டிருக்கலாம். இந்நிலையில், கட்சியின் மேலாண்மையில் மாற்றம் கொண்டு வரும் நோக்கில் நயினார் நாகேந்திரனின் பெயர் பரிசீலிக்கப்படுகிறது. பாஜகவின் உள்கட்சி கணக்கீடு. பாஜகவில் ஒரு மாநிலத் தலைவர் தேர்வு என்பது பொதுவாக கட்சியின் தேசிய தலைமையின் முடிவாக இருக்கும். பாஜகவில் உள்ள பழைய தலைமுறை, குறிப்பாக ஹிந்துத்துவ நோக்குடன் கட்சியை வளர்க்க நினைக்கும் அணியும், புதுவாக கட்சியில் சேர்ந்தவர்களும் அண்ணாமலை போன்றவர்கள் இடையே ஒரு உள்கட்சி போட்டி உள்ளது. இந்த போட்டியில் கட்சியின் யாருக்கு அதிக ஆதரவு இருக்கிறது என்பதிலேயே முடிவு அமையும். முடிவில் நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டில் பாஜகவின் அடுத்த மாநிலத் தலைவராக வருவாரா என்பதை உறுதியாக கூற முடியாது. ஆனால், கட்சியின் தற்போதைய அரசியல் சூழலை பொறுத்தவரை அவருக்கு வாய்ப்பு இருப்பதாக பலரும் கருதுகிறார்கள். இது மட்டுமல்லாது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களவைத் தேர்தலுக்குப் பிறகு பாஜக தமிழகத்தில் தனது நிலைப்பாட்டை வலுப்படுத்த புதிய மாற்றங்களை மேற்கொள்ளலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த பாஜக மாநிலத் தலைவராக யார் வரும் எனும் கேள்விக்கு வரும் நாட்களில்தான் தெளிவான பதில் கிடைக்கும்.